திருச்சிற்றம்பலம். பதினோராம் திருமுறை. காரைக்கால் அம்மையார் அருளி செய்த திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம். இதன் பண் நட்டப்பாடை. திருச்சிற்றம்பலம்.
கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண்பெண்பல் குழி வயிற்று. கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண்பெண்பல் குழி வயிற்று.
கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பற்குழி வயிற்று பங்கி சிவந்திரு
பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு. பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீழ்கணை காலோர் பெண்பே.
பங்கி சிவந்திரு பரடுயர் நீர்க்கணை காலோர் பெண்பே.
பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீழ்கணை காலோர் பெண்பே.
பங்கி சிவந்திரு பரடுயர் நீர்க்கணை காலோர் பெண்பே. தங்கி அலறு உலறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி.
தங்கியலறி உலறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி.
தங்கி அலறி உலறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி.
தங்கியலறி உலறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி.
அங்கம் குளிர்ந்த நல்லாடும்
அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள்.
அங்கம் குளிர்ந்த நல்லாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே.
அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே.
அங்கம் குளிர்ந்த நல்லாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே.
அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து.
இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து.
ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து.
பப்பினையிட்டு
பப்பினையிட்டு பகண்டையாட.
பகண்டையாட. பப்பினையிட்டு பகண்டையாட பாடிருந்தன் நரியாழ் அமைப்ப.
பப்பினையிட்டு பகண்டையாட பாடிருந்தன்னரியாள் அமைப்ப.
பப்பினையிட்டு பகண்டையாட பாடிருந்தன் நரியாழ் அமைப்ப.
பப்பினையிட்டு பகண்டையாட பாடிருந்தன்னரியாள் அமைப்ப. அப்பனை அணிதீரு ஆலங்காட்டுள் அடிகளை தெடிதலை காரை கால் பேய்.
அப்பனை அணிதிரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரை கால்பே.
அப்பனை அணிதீரு ஆலங்காட்டுள் அடிகளை தெடிதலை காரை கால் பேய்.
அப்பனை அணிதிரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரை கால்பே. செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார்.
செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார்.
செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே.
செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே.
செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே.
அப்பனை அணிதிரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரைக்கால் பே. அப்பனை அணிதிரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரைக்கால் பே. செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே.
திருச்சிற்றம்பலம்.